இன்னைக்கு விருட்டு விருட்டுன்னு மீன் வாங்க போயிட்டாங்க. மீனை வாங்கி தோட்டத்தில் போய் குழம்பு வச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நம்ம புல்லட்டில் புட்டு புட்டு புட்டுன்னு நானும் என் நண்பனும் அப்படியே போனாங்க. போனதும் அண்ணன் மாதிரி எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. தீப்பெட்டி கொண்டு போக மறந்துட்டாங்க. நாங்கள் போனதும் தீப்பெட்டியை கொண்டு கொடுத்து அடுப்பில் தீயை வச்சுட்டாங்க. அண்ணன் ஒரு சைடு தேங்காய் உரிச்சிட்டு இருந்தா ஒவ்வொரு வேலையா அப்படியே தடபடலாம் நடந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சமைக்க வந்த இடத்துல உளுந்தஞ்சோறும் சாதா சோறும் ரெண்டுமே உண்டுங்க. அண்ணன் உளுந்தரிசி போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி நல்லா எடுத்து அலசி அப்படியே பாத்திரத்துல கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டாங்க. கொட்டி மூடி வச்சுட்டு இந்த சைடு அக்காமார் மீன் கழுவி தர மீனை வாங்கி நாங்க மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், வத்தல், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வெரஸ் வெரஸ்ன்னு வெரசி அப்படியே இலையில போட்டு மெத மெத மிதக்க வச்சுட்டாங்க. அது முடிஞ்சது இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டு வெங்காயத்தை உடைக்க, அண்ணன் தேங்காய் திருப்ப, நான் வெள்ளைக்கூடு உடைக்க, அப்படியே ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டே இருந்தாங்க. நான் என் வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது, தம்பி நீங்க வா, சோறு பார்க்கணும், நீ பார்த்தா தான் கரெக்டா இருக்கும், வெந்திருக்கா வேலையான்னு பார்த்து சொல்லு அப்படின்னாங்க. நான் என்ன வேகலை அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா அப்போ சரி தேங்காய் போடுவோம்னு சொல்லிட்டு தேங்காய் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டாங்க. கிளறி இறக்கியும் வச்சுட்டாங்க. அடுத்து இந்த சைடு நம்ம நண்பை வெள்ளரிசி சோறு பொங்கதுக்காண்டி பாத்திரத்துல அரிசியை போட்டுட்டு இருந்தாங்க. போட்டுட்டு அடுத்து ஒரு சைடில் மீன் பொரிப்பு நடக்குங்க. மீனை நல்லா பொறி பொறின்னு பொரிச்சு அப்படியே தட்டிட்டே இருக்காங்க. ஏன்னா மீன் பொரிக்கிறது தான் லேட் ஆகும். உள்ளேயும் மீன் பொரிச்சாங்க, வெளியே மீன் பொரிச்சாங்க. அப்படியே ரெண்டு சைடும் மீன் பொரிச்சிட்டு இருந்தாங்க. பொரிச்சு முடிஞ்சதும் ஒரு சைடு மீன் குழம்பு வச்சுட்டு இருந்தாங்க. குழம்பு வச்சு தலை மட்டும்தான், தலை கறி மட்டும் அதை உள்ள போட்டு நல்லா பெத பெதன்னு எல்லாம் முதல்ல மிக்ஸ் பண்ணிடுவாங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் முதல்ல தேங்காய் எல்லாம் உப்பு புளி எல்லாமே மசாலா பொடி எல்லாமே முதல்ல மிக்ஸ் பண்ணி அது இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி மீன் குழம்பும் ஒரு சைடில் ரெடி ஆகிட்டு இருந்துங்க. கிட்டத்தட்ட எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டாங்க. அந்த ஒரு சைடு மோட்டர் பம்ப் செட்டில் எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. நாங்களும் குளிக்கலாம்னு நினச்சேன். நான் குளிக்க துணி எடுத்துகிட்டு வரலங்க. அதில் குளிக்க முடியல. அதில் குளிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட அப்படியே வரிசையாக இருந்தாங்க. இருந்ததும் உங்களுக்கு நார்மல் சாப்பாடு வேணுமா உளுந்தன் சாப்பாடு வேணுமான்னு கேட்டால் எனக்கு உளுந்தன் சாப்பாடு தான் வேணும்னு ஆட்டம் பிடிச்சி வாங்கி நல்ல மீன் குழம்போட வெரசு வெரசுன்னு வெரசி நல்லா சாப்பிட்டாங்க. செம்மையா இருந்துச்சு. எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. அண்ணமாரு, சின்ன ராசு, ஃப்ரெண்டு எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. செம்ம சாப்பாடுங்க. இந்த மாதிரி மீண்டும் கிடைக்குமான்னு எத்தனை பேர் ஏங்கின நாட்கள்லாம் இருக்கும். அந்த நம்ம நல்லா சந்தோஷமா இருப்பாங்க இருக்கிற வரைக்கும்.